தெரியல, ஒரு இரண்டு வருடங்களுக்கு முன்னாடி அவருக்கு திடீர்னு அட்டாக் மாதிரி வந்து கோயம்புத்தூர்ல ஒரு மாசம் அட்மிட் ஆகி பைபாஸ் பண்ணாரு. அதுக்கு பிறகு கொஞ்சம் டல்லா இருந்தார். இருந்தாலும் இப்போ ஒரு ஆறு மாசமாக ரொம்ப உற்சாகமா தான் இருந்தார். ரெகுலரா வாக்கிங் போவார், மெடிசன்ஸ் எல்லாம் தரும், எல்லா சாப்பாடு விஷயத்துல எல்லாத்துலயும் கரெக்டா இருப்பாரு. ஆனா என்னன்னு தெரியல, ஒரு நேத்திலிருந்து கொஞ்சம் ஒரு மாதிரி டல்லா என்னெல்லாம் உத்து உத்து பார்த்துக்கிட்டு இருந்தாரு. மகன்கிட்டலாம் ரொம்ப ரொம்ப அன்பா தான் பேசிக்கிட்டு இருந்தாரு. சாயந்தரம் ஒரு மாதிரி நான் சீக்கிரமா படுக்க போறேன், எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, வீசிங் ட்ரபிள் இருக்கு அப்படின்ட்டு படுக்க போனார். காலையில எங்களெல்லாம் எழுப்பி விட்டு, டேய் எனக்கு ரொம்ப வீசிங் ட்ரபிள் இருக்கு, பல்ஸ் எல்லாம் பார்க்கணும், ஆக்சிஜன் ரேட் எல்லாம் குறைஞ்சிருக்கும் போல் இருக்கு, அதனால டாக்டருக்கு ஃபோன் பண்ணி, பக்கத்துல டாக்டர் அருணாச்சலத்துக்கு நம்ம குடும்ப நண்பர், அவரை ஃபோன் பண்ணி வர சொல்ல, வந்து டெஸ்ட் பண்ணட்டும்னாரு. அதுக்கு பிறகு இல்ல இல்ல வேண்டாம் அப்படின்னுட்டாரு. கொஞ்ச நேரத்துல எனக்கு சுகம் இல்லை, நான் ஆஸ்பத்திரிக்கு போகலாம் வா அப்படின்னாரு. நடக்க முடியல, ஒரு மாதிரி மயக்கமா இருக்குன்னாரு. ஆம்புலன்ஸை வர சொல்லி ஆம்புலன்ஸ்ல ஏத்துனோம். ஆம்புலன்ஸ்ல ஏத்தும் போதே அவர் கண்ணு சொருக ஆரம்பிச்சு. அதை பார்த்தோன்னு எனக்கு பயமா போச்சு. ஏன்னா கண்ணு சொருகுது, மேல அப்படியே பாக்குறாரு அப்படின்ட்டு இருந்தேன்.